9 மணிக்கு 9 மணிக்கு பள்ளிக்கூடண்டா. படிச்சு முடிச்சு வீடு திரும்ப 4:30 ஆகுண்டா. 9 மணிக்கு 9 மணிக்கு பள்ளிக்கூடண்டா. வாய்க்கா வரப்பு ஏறி கடதா எங்க நெடுஞ்சால கேவர கொல்ல கரிச்சா குருவி எழுப்புங்க என தேட. பல பேருக்கு இந்த வாழ்க்கை பரிசே கிடையாது. பாக்கியம் செஞ்சது நாங்க தாண்டா, இது போல் சுகமேது. படிச்சு முடிச்சு வீடு திரும்ப 4:30 ஆகுண்டா. 9 மணிக்கு 9 மணிக்கு பள்ளிக்கூடண்டா. ஜிகு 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 ஜிக்கு சிக்கா ஜிகு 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 ஜிக்கு சா.
வணக்கம்மா. லோகநாதன் நாராயணி அம்மா அவர்களுக்கு வணக்கம். நான் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ சம்பக்குளத்தில் ஒரு மன்றத்திலிருந்து உதவி கேட்டிருந்தேன். அவங்க உங்கள் மூலம் எனக்கு அந்த உதவிகளை செய்ய சொல்கிறதா சொல்லி எனக்கு வந்து என் குழந்தைகளுக்கு 2 பேருக்குமே பேகு, நோட் புக்ஸு, பேனா, பென்சிலு, ஸ்லேடு எல்லாமே வாங்கி கொடுத்து உதவி செஞ்சுருக்காங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நான் எப்படிடா வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இருந்தேன். எனக்கு இந்த மன்றத்து மூலம் நீங்கள் உதவி செஞ்சது எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்துச்சு. மென்மேலும் நீங்கள் நிறையா உதவிகள் செய்யணும்னு சொல்லி நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். உங்கள் குடும்பத்தாருக்கு மிக்க நன்றி.
அங்கிளுக்கும் நாராயண ஆண்டிக்கும் நோட்டு கொடுத்ததுக்கு நன்றி. கடவுள் ஓம் சக்தி அம்மாட்ட வேண்டிக்கிறோம்.
ஜிகு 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 ஜிக்கு சிக்கா சா சா சா. ஜிகு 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 ஜிக்கு சிக்கா ஜிகு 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 ஜிக்கு சா ஜிகு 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 ஜிக்கு சிக்கா சா சா சா. பம்பரம் போல சுத்துற வயசு பயமே கிடையாது. முள்ளில கல்லில் நடந்தா கூட வலியே தெரியாது. பம்பரம் போல சுத்துற வயசு பயமே கிடையாது. முள்ளில கல்லில் நடந்தா கூட வலியே தெரியாது. அழகு பொண்ணை மறைச்சு பார்த்தா வெக்கப்படுவோமே, அதையும் கூட காதல் என்று தப்பா நினைப்போமே. முகத்தில் பருதா வந்து எங்களை காட்டி கொடுக்கிறதே. கொஞ்ச நாளா கமலா வரல சடங்கு நடக்கிறதே. 9 மணிக்கு 9 மணிக்கு பள்ளிக்கூடண்டா. படிச்சு முடிச்சு வீடு திரும்ப 4:30 ஆகுண்டா.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
லோகநாதன் அங்கிளுக்கும் நாராயணி ஆண்டிக்கும் எங்களுக்கு நோட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு ஸ்கூல் திறக்கறனால எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. பேனா, பென்சில், அள்ளியில் ரப்பரு, ரேசர், ஸ்கேல் எல்லாமே கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நாங்களும் நல்லா படித்து உங்களை மாதிரி நாங்களும் நிறையா பேர்த்துக்கு, ஏழை மக்களுக்கு உதவி செய்வோம். நன்றி.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்? மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது.